வணக்கம் தமிழ் மக்களே. நேத்து தவெகவோட கட்சியை சார்ந்த திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களோட ஒரு பேட்டியை பார்த்தேன் தந்தி டிவியில். அதில் அவர் சொல்றாரு, அரசு எப்படி வந்து மதுபானங்களை விற்கலாம், TASMAC வந்து மதுபானங்கள் விற்கிறது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்தை கேட்கிறாரு. அதற்கு நெறியாளர் சொல்றாரு, அப்படின்னா நீங்க வந்தீங்கன்னா பூரண மது விலக்கா, TASMAC கடைகள் எல்லாத்தையும் மூடிடுவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, அரசு வந்து விற்கக்கூடாது, ஒரு IAS படிச்சவங்களோ இல்லை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ எப்படி வந்து மதுவை விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. இதுல என்னோட புரிதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க TASMAC கடையை மூட போறது கிடையாது. ஆனா மேபி இவங்க இதை தனியாருக்கு தாரை வாக்கலான்ற ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. தனியார்கள் மதுக்கடைகள் நடத்தினா என்ன மாதிரி இழப்புகள் அரசுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத அறிந்துதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னோட ஆட்சி காலத்துல TASMAC-ஐ நிறுவி TASMAC மூலியமா மதுக்களை விற்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது திரு ஆனந்த் அவர்களுக்கு பாண்டிச்சேரியில ஆனந்த் வைன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ சமூக ஊடகத்துல வலை வந்துட்டு இருக்கு. அது மாதிரி இவங்க இந்த ஆனந்த் வைன்ஸோட பிரான்ச்சஸ் தமிழ்நாடு முழுக்க ஓபன் பண்ணலான்ற ஐடியால இருக்காங்களோ. தனியார்களிடம் மது சில்லறை விற்பனை இருக்கும்போது அவர்கள் என்னென்ன கூத்து அடிச்சாங்க, எப்படி வந்து தமிழ்நாடு அரசுக்கான வருவாயை சில முதலாளிகள் மட்டுமே அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அம்மையார் திரு ஜெயலலிதா அவர்கள் இந்த ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சில்லறை விற்பனையை தனியாரிடம் இருந்து அரசே நடத்தும் அப்படிங்கிற மாதிரி செய்தாங்க. இது கடந்த 15-20 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்ப இவங்க மாற்றம் கொண்டு வர போறோம் அப்படின்னு நினைச்சு ஏற்கனவே ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணின ஒரு விஷயத்த திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறாங்க. நன்றி மக்களே.